யாழ் கடற்பகுதிகளில் அதிகரிக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு. யாழ்ப்பாணம் குடாநாட்டின் கடற்பகுதியில் அதிகமாக கடற்படை கண்காணிப்பும் ரோந்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் பிரதானி ஒருவர் தெரிவித்தார். சிலாபம் தெவுந்துர கடற்பகுதிகளில் கடற்படை ரோந்துகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பல்கள் யாழ்ப்பாணம் கடல் மார்க்கத்தை அதிகம் பயன்படுத்துவதாக புலனாய்வு தகவல்கள் கூறுகின்றன. 2029இல் சிறையில் அடைக்கப்படவுள்ள அனுரவின் 159 எம்பிக்கள். பிவித்துருஹெல உறுமய கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான உதய கம்மன்பில அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கொடுப்பனவுகளை அரசாங்கம் கையாள்வது குறித்து இன்று கடுமையாக விமர்சித்துள்ளார். அதிகாரப்பூர்வ நோக்கங்களுக்காக பொதுமக்களிடம் இருந்து பெறப்பட்ட நிதியை அரசியல் கட்சி நிதிக்காக நன்கொடையாக வழங்குவது சட்டப்படி குற்றம் என்றும் அவர் கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி மறுசீரமைக்கப்படும், துஷாரா இந்துநீல் தகவல். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை பதவியில் மாற்றம் வரப்போவதில்லை. எனினும் கட்சிக்குள் மறுசீரமைப்பு இடம்பெற்று வியூக மாற்றம் இடம்பெறும் என அக்கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் துஷாரா இந்துநீல் தெரிவித்தார். இரு ஜனாதிபதி தேர்தல்கள் உட்பட 4 தேர்தல்களில் ஐக்கிய மக்கள் சக்தி தோல்வியை சந்தித்துள்ளது எனவும் கூறினார். போலீசார் மாறுவேடத்திலா செவ்வந்தியை கைது செய்தனர். போலீஸ் அதிகாரி ஒழுக்கல்ல சேலை அணிந்து மாறு வேடத்தில் செவ்வந்தியை கைது செய்துள்ளதாக மக்கள் நினைக்கும் அளவுக்கு அரசாங்கம் ஊடாக அனுசரணை வழங்கியுள்ளதாக பிவித்துருஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக மாநாட்டிலே அவர் இதனை கூறினார். இசைப்பிரியாவுக்கு நடந்த கொடூரம். தமிழீழ இறுதி யுத்தத்தில் கொடூரமாக கொல்லப்பட்ட இசைப்பிரியாவின் படுகொலைக்கு எந்தவிதமான அவரோடு இணைந்து செயற்பட்டவர்களை பொறுப்பு கூற வேண்டுமென பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலே அவர் இதனை கூறியுள்ளார். சரத் பொன்சேகா கடந்த நாட்களில் பல சர்ச்சைக்குரிய தகவல்களை வெளியிட்டு வருகின்ற நிலையிலே வெள்ளைக்கொடி சம்பவம் தொடர்பிலும் பரபரப்பான கருத்துக்களை தெரிவித்துள்ளார். நாட்டை விட்டு தப்பியோடிய குற்றவாளிகள். குற்றவாளிகள் நாட்டை விட்டு தப்பியோடுவதற்கு கடவுச்சீட்டு செய்து கொடுக்கும் தரப்புகள் பற்றி விசாரணை நடத்தப்பட வேண்டுமென நாமல் ராஜபக்ச வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச இதனை கூறினார். நாட்டில் அண்மைய நாட்களாக பாதாள உலகத்துடன் தொடர்புடைய நபர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டு வருவதுடன் பல அதிர வைக்கும் கொலைகளின் பின்னணிகளும் அம்பலமாகி வருகின்றது.